5/9/2024 இன்னைக்கு செவ்வாய் பகவானுக்கு பிறந்த நாள். பெரும்பாலும் யாருக்கும் தெரியாது. மொத்தம் 9 கிரகங்களுக்கு 7 கிரகங்களுக்கு பிறந்தநாள் உண்டு. ராகு கேதுக்கும் கிடையாது. இந்த செவ்வாயுடைய பிறந்த நாளுக்காக வேண்டி இந்த யோகி யூடியூப் சேனல்ல உங்களுக்கு நான் டிப்ஸ் கொடுக்க போறேன். முதல்ல கல்வி பத்தி பேசுவோம். கல்விக்காரகன் புதன் பகவான். ஆனா எல்லாருமே நம்ம மக்கள் மத்தியில என்ன சொல்றாங்கன்னா குருவை தான் சொல்றாங்க. குருவுக்கும் கல்விக்கும் சம்மந்தம் கிடையாது. அப்போ கல்விக்காரகன் புதன் பகவான் அவர் எந்த வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறாரோ அந்த புதனை எந்த கிரகம் பார்க்குதோ அந்த ஜாதகத்தை வச்சு டாக்டர், கலெக்டர், இன்ஜினியர், பேங்க்கு, வாத்தியாரு, வக்கீலு ஆணித்தரமா சொல்லலாம் இந்த புதனை பத்தி. அப்போ புதன் எப்பவுமே தனிச்சிருக்க மாட்டார். புதனும் சூரியனும் ஒண்ணு சேர்ந்திருப்பாங்க. புதனுக்கு முன்னாடி சூரியன் இருந்தா அது ஒரு தனியா ஒரு பலன் உண்டு. புதனுக்கு பின்னாடி சூரியன் இருந்தா அதுக்கு ஒரு தனி பலன் உண்டு. அப்போ சூரியனும் புதனும் ஒன்று சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் ஒரு கட்டத்தில் இருந்தால் இது பேரு புதா ஆதித்யா யோகம். இந்த புதா ஆதித்யா யோகத்துல யாரு பிறக்கிறாங்களோ கண்டிப்பாக கல்வி சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த புதனை வந்து இந்த புதனையும் சூரியனையும் பிறந்த கால குரு பார்த்தாச்சு அப்படின்னா அந்த ஜாதகனுடைய கல்வியை ஆணித்தரமா சொல்லலாம். இப்போ ஒரு பொண்ணு +2 முடிச்சுட்டு என்னை பார்க்க வருது, ஒரு பையன் வர்றாங்க. சாமிஜி நான் டாக்டர் படிக்கணும், எனக்கு சீட்டு கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ மெடிக்கல் படிக்கணும்னா செவ்வாய் சம்மந்தப்படணும், கேது சம்மந்தப்படணும். அப்போ கேது இல்லாம மெடிக்கல் கிடையாது. அப்போ அந்த பிள்ளை ஜாதகத்துல கேது சம்மந்தப்படுது, செவ்வாய் சம்மந்தப்படுது அப்படின்னா அப்போ ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் செகண்ட் அட்டம்ப்ட்ல எளிதா பாஸ் பண்ணுவாங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும்னா அந்த பொண்ணுடைய சூரியன் புதனை இன்றைய கோச்சார குரு, அதாவது ரிஷபத்தில் உள்ள குரு பார்த்து விட்டால் நம்ம எழுதி கொடுத்துடலாம், உனக்கு சீட்டு கன்ஃபார்ம். அந்த மாதிரி ஆணித்தரமா சொல்லலாம். ஒரு ஒரு ஜாதகத்தை வச்சு இந்த பையன் இந்த பொண்ணு என்ன படிப்பாங்கன்னு தெளிவா சொல்லலாம். அடுத்து இப்போ நம்ம படிப்புக்காக என்ன செய்யறோம்னா தட்சிணாமூர்த்தியை போய் கொண்டமாலை சாத்தி மஞ்சள் சாத்தி அவர் வேண்டோம். இது பெரிய தப்புங்க. தட்சிணாமூர்த்தி தென்முக கடவுள், அவர் சிவனுடைய ஒரு வடிவம். அவர் வந்து தியானத்துல இருப்பார். அவரை வந்து நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது. இதுக்கு தனி சாமி அப்படின்னா ஹயக்ரீவர் தான். அப்போ அந்த ஹயக்ரீவர் எங்க எல்லா ஊர்லயும் இருக்காரு, எல்லா ஊர்லயும் இருக்காரு. ஆனா ஃபர்ஸ்ட் திருவந்திபுரம், ரெண்டாவது செட்டிப்புனியம். அதாவது செட்டிப்புனியம்னா மெட்ராஸ் போற ரோட்ல சிங்கப்பெருமாள் கோயில் பக்கத்துல இருக்கு செட்டிப்புனியம். ரெண்டு தான். ஆனா மெயின் வந்து ஹயக்ரீவர் தான். எப்ப ஹயக்ரீவர் கும்பிடணும்னா புதன்கிழமை காலையில புதனுக்கு, அந்த புதன்கிழமை காலையில அந்த ஹயக்ரீவருக்கு துளசி, கொண்டக்கடலை, தேன், நெய், ஏலக்காய் இந்த 5 பொருள் வாங்கி அதை வச்சு 2 பேனா கொண்டுட்டு போங்க. 2 பேனா கொண்டு கும்பிடுங்க. ஏன் 2 பேனா நீங்க கேக்குறீங்களா? இப்போ பேனா வச்சு நீங்க எக்ஸாம் எழுதணும். 3 மணி நேரம் எக்ஸாம், 1.5 மணி நேரம் ஒரு பேனா, 1.5 மணி நேரம் இன்னொரு பேனா எழுதுங்க. 30 மார்க்கு பிளஸ். ஏன் 2 பேனா கேக்குறீங்களா? விநாயகர் அவர் எழுதும் போது பேனா வேலை செய்யல, தந்தத்தை ஒடிச்சிருந்தார். அப்போ அந்த காவியத்தை படிச்சுட்டார். இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால 2 பேனா கொண்டு போய் எழுதி பாருங்க, பிளஸ் 30 மார்க் கண்டிப்பா கிடைக்கும். எல்லாரும் கண்டிப்பாக ஒரு புதன்கிழமை ஹயக்ரீவர் கோயில போய் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அதாவது ஸ்கூல் ஆரம்பிக்கும் மாதிரி ஒரு தடவை, தேர்வுக்கு முறை போயிட்டு வாங்க, 2 முறை போயிட்டு வாங்க. உங்களுக்கு ஏதாவது ஹயக்ரீவர் போட்டா தேவை அப்படின்னா என்கிட்ட எக்கச்சக்கமான போட்டா வச்சிருக்கேன், நீங்க என்கிட்ட வந்து வாங்கிக்கலாம். அந்த மந்திரம் கொடுத்துருக்கேன், அந்த மந்திரத்தை படிங்க. நல்ல மதிப்பெண்கள் பெற்று உங்க ஸ்கூலுக்கும் உங்க கல்லூரிக்கும் பெயர் புகழ் வாங்கி, உங்க பெத்தவங்களுக்கும் பெயர் வாங்கி, அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் எங்களுக்கும் வாங்கி நல்ல மார்க் எடுத்து நல்ல ஒரு மாணவன் மாணவியாக வரணும் என்று நான் எல்லா இறைவனை பிரார்த்தனை பண்ணுகிறேன். நன்றி, வணக்கம்.